வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. வடக்க ஒரு பையன் வந்து கோவில் கட்டுறது இருக்கட்டும், எங்களுக்கு கொஞ்சமாக பள்ளிக்கூடம் கொடுத்து படிக்க வைங்கயா அப்படின்னு கதறிக்கிட்டு ஒரு பேட்டி கொடுக்கறது ரொம்ப வைரலாச்சு. ஒரு சிறுவன் பேசினது நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க.
कुछ नहीं देंगे भगवान, क्या दे रहे हैं भगवान? कुछ नहीं दिए हमको।
भगवान नौकरी देता है, भगवान शिक्षा देता है।
हम अपने बल पे लिए। बाबा नौकरी नहीं दिए, पढ़ेंगे तभी तो नौकरी मिलेगा, हमें नहीं पढ़ेंगे तो नहीं मिलेगा।
இந்த சமயத்தில் தான் தமிழ்நாட்டில் ஒருவர் கதறுகிறார். ஒரு வயதான பெரியவர், ஒரு சனாதன பிரசங்கம் செய்யக்கூடிய ஒரு சனாதன பெரியவர், அவர் அலறுகிறார். இங்கே ஒரு சனாதனி அலறுகிறார், அங்கே படிக்க வைங்கன்னு ஒரு எளிய மாணவன் அலறுகிறார். வடக்க மாணவர்களை அலற விடுகிறது, தெற்கே தமிழ்நாட்டில் சனாதனிகளையும் சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் அலற விடுகிறது. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் வடநாடு.
மதுரை வீரன் ஒருத்தன் துணி வெளுப்பான். அவன் புள்ள ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அப்ப அவன் என்கிட்ட வந்து எப்படியாவது இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னா, காலம்பரை துணியை போட்டு ராத்திரி வெளுத்து கொடுத்தா பதினஞ்சு ரூபா கேட்டாலும் உடனே கொடுப்பான், பத்து ரூபா கேட்டாலும் ஒரு துணிக்கு உடனே கொடுப்பான். அந்த மாதிரி அவன் பழைச்சிட்டு இருந்தான், நல்ல வருமானம். அப்ப நான் சொன்னேன், உன் பிள்ளையும் இதுலயே விட்டுற வேண்டியதானே.
இங்கு பெரியார் என்று ஒருவர் இருந்ததனுடைய காரணமாக இன்று சனாதனிகள் அலறி கொண்டிருக்கிறாங்க. அவங்க என்ன அலறாங்கன்னா, துணி வெளுக்கிற பையன் படிச்சிட்டான், செருப்பு தைக்கிறவங்க பையன் படிச்சிட்டான், மூட்டை தூக்குறவங்க பையன் படிச்சிட்டான், பில்டிங்கை கொத்தனார் வேலை சித்தாள் வேலை பார்க்குறவங்க பசங்கள்லாம் இன்ஜினியர் டாக்டர் ஆகிட்டாங்க. இதை வந்து அவர்களால் எந்த அளவுக்கு மனதில் வக்கிரம் இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கதறுவார்கள். இந்தா இந்த சனாதன தாத்தா, இந்த வயசான இந்த சனாதனி எவ்வளவு திமிரா வக்கிரமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக அவன் குலத்தொழில பண்ணணும் அப்படின்னு அவர் பேசுகிறாரு பாருங்க. இவருடைய பேச்சில் அப்பட்டமான ஒரு சாதி வெறி இருக்குது. அதாவது எங்களை தவிர மற்றவங்க படித்திடக்கூடாது அப்படின்னு. இதை சொல்வதற்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. அதை தன்னுடைய மதத்தின் பேரில், சனாதனத்தின் பேரில், இதுதான் உன்னுடைய இயற்கை, ஒரு துணி வெளுக்கிற பையனுக்கு அவ்வளவுதான் திறமை, ஒரு செருப்பு தைக்கிற பையனுக்கு அவ்வளோதான் திறமை. அதாவது துணி வெளுக்கிறவன் அதை நல்லா செஞ்சால் போதுமா, அதில் பணம் சம்பாதிச்சு நல்லா இருறா, நீங்கள் ஏன்டா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அரசு வேலைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இன்றைக்கி பொது வழியில் இப்படி கேட்டால் பெரிய பிரச்சனையாகும், நாலு பேர் கேள்வி கேட்பான். ஏன்னா அது பெரியார் மண், திராவிட இயக்க உணர்வு, சுயமரியாதை, சமத்துவம்லாம் இன்றைக்கி எல்லாருக்கும் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஏன்டா எங்கள் அப்பா செஞ்ச தொழில் தான் நான் பண்ணணுமா அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிடுவான். அது எப்படி என்னை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற, இத்தனை ஆண்டு காலம் என்னை படிக்க விடாமல் வச்சுட்டு எனக்கு திறமை இல்லை நீயே முடிவு பண்ணிக்கிறியா, எங்களை கிரவுண்டில் விட்டாதானடா விளையாடுவோம். இதெல்லாம் இன்றைக்கி சராசரியாக துணி வெளுக்கிற சமுதாயத்தை சேர்ந்த தோழர்களுடைய பசங்களாக இருக்கட்டும், செருப்பு தைக்கிற தோழர்களுடைய பசங்களாக இருக்கட்டும், மூட்டை தூக்குறவங்களாக இருக்கட்டும், கம்பி கட்டுற தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த உடல் உழைப்பு செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வீட்டு பிள்ளையில இருந்தும் இன்றைக்கி இன்ஜினியர், டாக்டர், பிஎஸ்சி, எம்காம், ஆடிட்டர்னு ஜட்ஜின்னு வர அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி இதில் ஒரு சலவை தொழிலாளியுடைய பையன் வந்து பாலாஜிங்கிற ஒரு தம்பி இன்றைக்கி நீதிபதி ஆயிருக்கார். எவ்வளோ கம்பீரமாக இருக்குது, கேட்கும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. இதுதான் தமிழ்நாடு.
இது சொல்லிக்கவே நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. எது எதுக்கெல்லாம் மீச துருக்குறான், நான் அவன்டா இவன்டான். உண்மையில் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் இதுதாங்க. இவனுக்கு படிப்பே வராது, நீங்களாம் சலவை தொழில் செய்ய மட்டும்தான் லாய்க்கு, அந்தந்த குலத்தொழிலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல கர்மா கிடைக்கும், நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி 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 அந்த சமூகத்தை படிக்க விடாமலே ஆக்கி, இவங்களுக்கு அறிவு அவ்வளோதான், இவங்களுக்கு ஆங்கிலம் வராது, இவங்களுக்கு மேக்ஸ் வராது, இவங்களுக்கு துணி வெளுக்கிறது அது அது தொடர்பான தொழிலை முன்னேறி இவங்க போய்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே குலத்தொழில் புத்தியை புகுத்தி புகுத்தி வந்த இந்த மண்ணில் இன்றைக்கி அடித்து ஒடிச்சிட்டு வாய்ப்புன்னு ஒன்று கிடைச்சா என்ன பெரிய அறிவு, வாய்ப்பு தாண்டா அறிவு. வாய்ப்பை தராமல் அவனை துணி வெளுக்க மட்டும் வச்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வாய்ப்பு வந்த உடனே அவன் படித்து ஜட்ஜ் ஆகுறான். நாளைக்கு உனக்கு ஒரு கேஸ் வந்தாலும் உன்னை நீ அவனை பார்த்து மயிலாடுன்னு சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி அந்த நிலையில் ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள், கல்வி வரக்கூடாதுன்னு சொன்னவங்க, கல்வி நிலையத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னவங்க, அன்னைக்கு சமஸ்கிருதத்தை போட்டு தடுத்தாங்க, இன்னைக்கு நீட்டை போட்டு தடுக்கிறாங்க. இன்றைக்கும் புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு குலக்கல்விக் கொள்கையை வந்து வேறு வடிவில் அவன் அவன் அவங்க அம்மா அப்பா தொழிலை பாரு, அப்பா அம்மா தொழிலை பாரு, ஏன்னா அவங்க மரபணுல அது இருக்குமா. இப்போ மாடு மேய்க்கிறாங்க, மாடு மேய்ச்சி ஒரு பையன் படிச்சிட்டானா மரபணுல மாடு மேய்க்கிற மரபணு தான் இருக்குமா, துணி வெளுக்கிறவங்களுக்கு துணி வெளுக்கிற மரபணு தான் இருக்குமா. அதை நல்ல திறமையாக செஞ்சு போங்க. எப்படி அது ஒரு பாசிட்டிவாக சொல்கிறது. அப்பா நீலாம் மரம் அறுக்கிற அந்த ஆசாரி அதுதான்ப்பா நீங்கள் பண்ணணும். நீங்கள் இன்ஜினியராவோ ஆடிட்டராவோ ஆகி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பாதிக்கக்கூடாது. நீங்கள் ஆசாரி தொழிலே நல்லா வாங்க. இதை கேட்க ஏதோ நமக்கு நல்லது சொல்கிற மாதிரியே இருக்கும். குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்தது யார்கிட்ட? துணி முடி திருத்துற தொழிலாளர்கள் மீட்டிங்கில் போய் தான் சொல்கிறாரு, இனிமேல் பாதி நேரம் நீங்கள் பையன் ஸ்கூலுக்கு போட்டோம், பாதி நேரம் அவங்க பையன் வந்து முடி வெட்டுறது எப்படின்னு கற்றுக்கிட்டோங்கிறார். சலவை தொழிலாளர்கள் மத்தியிலும் முடி வெட்டுகிற தொழிலாளர்கள் மத்தியிலும் போய் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வேலையை அவர்கள் மத்தியிலேயே ராஜாஜி பேசுகிறார் முதலமைச்சர். எப்படி அவர்கள் வாழ்க்கையை கெடுக்கின்ற வேலையை, அவர்கள் கல்வியை பாழாக்குகின்ற வேலையை அவர்கள் படிக்கக்கூடாதுங்கிறத அவங்கக்கிட்டேயே பேசி கைத்தட்டு வாங்கினார். அதை புரிந்து கொண்டு பெரியார் அண்ணாலாம் அதை எதிர்த்தாங்க. குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து கடுமையாக போராடினாங்க, அதை எதிர்த்தாங்க. காமராஜர் வந்து கட்சிக்குள்ளேயே கலகம் செய்து க ராஜாஜியை எதிர்த்து அடுத்து அவர் முதலமைச்சர் ஆனாருங்கிறதுலாம் பெரிய வரலாறு. அப்போ இந்த குலக்கல்வி திட்டத்தை எப்படியாவது புகுத்தி விட வேண்டும்னு இன்னும் வந்து அவர்கள் அவர்களுடைய இந்துத்துவ மாடல் துடிக்கிறது, துடிக்குது. கடந்து எப்படியாவது இந்த இந்துத்துவ இதை வந்து அவன் குலத்தொழிலை செய்ய வச்சிடணும், தமிழ்நாட்டை திருப்பி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிடணும். இந்த நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுகன்னு இந்த திராவிட இயக்க பாரம்பரியம் உருவாக்கின மரபுகள், கட்டமைப்புகள் இது எல்லாம் உடைச்சிடணும். கல்வி வளாகங்கள், இடஒதுக்கீடு, இது எல்லாவற்றையும் காலி பண்ணிட்டு திருப்பி அப்பன் தொழிலிருந்து பண்ணுங்க அப்படின்னு கொண்டு வர துடிக்கின்ற அந்த மனசு தான் இந்த சனாதன தாத்தா. அந்த ஒருத்தர் பேசுகிறாரே அப்படி மீசையை முறுக்கிக்கிட்டு நல்ல துணி வலுப்பான், அவன் அவன் தொழிலை பண்ணி அந்த தொழிலில் அவன் திறமையாக சம்பாதிக்கட்டுமே அப்படின்னு.
இந்த ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், ஏண்டா நீங்களாம் சுடுகாட்டுக்கு இப்போ வெட்டியாக வேலை பார்க்காம பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா அப்புறம் நாங்கள் என்னடா பண்ணுறது, நீயும் உன் பிள்ளை போய் வெட்டியாக வேலை பாரு அப்படிங்குவார் கவுண்டமணி. அந்த ஜோக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பார்க்கறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க.
ரொம்ப அழகாக கவுண்டமணி போகிற போக்கில் சொல்லுவார், ஏண்டா நீங்கள் கொஞ்ச நாள் வெட்டியாக வேலை பாருங்கடா, அதனால நீங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் தான் பணத்தை அடித்து இறக்கணுமா, நீ இறக்கு, நாங்கள் எங்கள் பிள்ளைலாம் படித்து முன்னேறட்டும் அப்படின்னு. அப்போ எவ்வளவு மன வக்கரம் இருந்தால் இந்த காலகட்டத்திலும் நாடார் குலத்தொழில தான் செய்யணும், கோனார் குலத்தொழில் தான் செய்யணும், வண்ணார் குலத்தொழில் செய்யணும், ஆடு மாடு மேய்க்கணும், செருப்பு தைக்கணும், அது ஒரு பெரிய தொழில், அது ஒரு கர்மா. இந்த இந்த நேர் இந்த இந்த ஜென்மத்தில் உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குலத்தொழிலை நீ செஞ்சேன்னா உனக்கு அடுத்த ஜென்மத்தில் நீ பிராமணராக பிறக்கலாம். இதெல்லாம் அவங்க சொல்லி வைக்கிறது கர்மா. அது உனக்கு இதாக பிறக்கலாம், துவிஜா பிறக்கலாம், இரு இரு பிறப்பாளராக பிறக்கலாம், இதெல்லாம் இவங்க எழுதி வைப்பது. இப்படியாக சொல்லி வந்ததை தான் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை இயக்கம் பெரியாருடைய செயல்பாடுகளாம் அடித்து நொறுக்கி இன்று ஒரு சலவை தொழிலாளியினுடைய ஒரு தோழருடைய ஒரு மகனை நீதிபதியாக்கியிருக்கு. யாரையெல்லாம் உன்னை வந்து படிப்பு வராதுனோ அவன்லாம் இன்னைக்கு உன்னை பார்த்து மயிலாடுன்னு சொல்லி தான் ஆகணும். இதுதான் தமிழ்நாடு. இன்னைக்கு இதை பார்த்து ஐயையோ படிக்கிறாங்களே, ஐயையோ படிக்கிறாங்களே, எல்லாரும் படிப்பாக வந்துட்டாங்களே அப்படின்னு இன்னிங்க சனாதன கூட்டம் கதறுது தமிழ்நாட்டில். வடநாட்டில் என்னை படிக்க வைக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த பிள்ளைங்க கெஞ்சுது. அந்த குழந்தை சொல்கிறான், எது கோவில் திறக்கிறீங்க சார், எங்கள் படிப்புக்கு என்ன சார், படித்தா தானே சார் நான் முன்னேற முடியும்னு கதறான். இதுதான் வடநாடு, இதுதான் தமிழ்நாடு. புரிஞ்சுக்கோங்க. சாதி வெறியர்கள் கதறுனா அது தமிழ்நாடு, படிக்க வைங்கன்னு சொல்லி மாணவ செல்வங்கள் கதறுனா அது வடநாடு. இங்கு வில்லன் ரோலில் இருக்கக்கூடிய சாதியவாதிகளும் மதவாதிகளும் தான் கதறுவாங்க. மாணவ செல்வங்கள் நீதிபதி ஆவாங்க, டாக்டர் ஆவாங்க, ஆடிட்டர் ஆவாங்க. எந்த வீட்டு பிள்ளைங்க? எலக்ட்ரீஷியன் வீட்டு பிள்ளைங்க, துப்புரவு தொழிலாளி வீட்டு குழந்தைங்க, பெண்கள் எல்லோரும் இன்னைக்கு இங்கே வர்றதற்கு எதெல்லாம் உனக்கு தடையாக இருக்கோ அதெல்லாம் உடைச்சிட்டு வர்றமாங்கிற மாதிரி இன்னைக்கு முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்த பெண் டக்குன்னு இருபத்தி மூணு வயசில் நீதிபதி ஆகிறாங்க. இந்த சலவை தொழிலாளியுடைய தோழருடைய மகன் வந்து நீ நீதிபதி ஆகிறாங்க. அப்போ இவ்வளோ இத்தனை ஆண்டு காலம் இவங்களுக்கு படிப்பு வராதுன்னு சொல்லி வச்சது பொய் தானே? படிப்பு வராது, உங்களுக்கெல்லாம் இதுதான் புத்தி, உங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி வச்சது பொய் என்பதை நீ உடைத்து கொண்டு வரார்கள் அல்லவா? இதையெல்லாம் நாம் அதிகம் பரப்பணும். ஊடகங்கள் தயவு செய்து படிப்பதற்கு சாதி தடையல்ல, பிறப்பு தடையல்ல, அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி வாய்ப்பு கொடுக்குற அரசா தமிழ்நாடு அரசு இருக்குது. அதனால தான் இது பெரியார் ஆட்சின்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் வந்து இதை பெரியார் ஆட்சின்னு சொல்கிறது என்னன்னா, இருக்கிறதுலே சாதி அடுக்கிலேயே யாரை நீங்கள் கீழே வச்சுருக்கீங்களோ அவங்கள அங்கே மேலே வச்சு அழகு பார்ப்போம்னு சொல்கிறது தான் பெரியார் ஆட்சி. அதனால தான் செப்டம்பர் பதினேழு வந்து அவர் சமூக நீதி நாள்னு கொண்டாடுறாங்க. ஸோ பெரியார் என்ன பண்ணார் என்ன பண்ணாருன்னா சனாதனிகளை கதற விட்டார். இன்றும் கதறுகிறார்கள். ஐயோ தமிழை படிச்சிட்டானே, பிற்படுத்தப்பட்ட படிச்சிட்டானே, வன்னியர் படிக்கிறானே, தேவர் படிக்கிறானே, இவங்களுக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு சொல்லி நீங்களாம் இப்படியே இருங்கடா, எங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க, நாங்கள் அப்பப்போ சண்டையை முட்டி விடுறப்ப நீங்களும் தலித்துகளும் அடிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம மெயின்டைன் பண்ணோமே, அதை உடச்சிட்டு எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், வன்னியரும் தேவரும் தேவேந்திரரும் வண்ணார் உடையாரெல்லாம் படித்து நீதிபதி டாக்டர் ஆகிட்டாங்கன்னா ஜாதி சண்டை போடுவாங்களா? அடித்து வெட்டிக்கிட்டு குத்துவாங்களா? குடிசையை கொளுத்துறதுலாம் நடக்குமா? அதனால தான் இவங்க படிக்கக்கூடாதுன்னு அந்த சனாதனம் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. நீங்களாம் படிக்கக்கூடாது, இதுதான் சாணக்கிய தந்திரம். நீ படிக்காமல் பறையர்களை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். பறையர்களிடம் பார்த்தியா உன்னை வன்னியர்களும் நாயுடும் அடிக்கிறாங்க, தேவர் தான் உனக்கு எதிரின்னு இப்படி ஒருதாய் பிள்ளைகள் மத்தியில் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவங்க. அதுக்கு தான் நீ அந்தந்த வேலையை பாடுறா, இந்தந்த லெவல்லே இருறா அப்படின்னு அவங்க சொல்கிறது. அது இந்த காலத்துலேயும் துணிச்சலாக சொல்கிறாங்க பாருங்க. மனு தர்மத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இது இந்த மனு தர்மத்தில் நாங்கள் இப்படி எழுதலை, இதெல்லாம் நீங்களாக பொய்யா எழுதுனது. சம்பூகம் தவம் செஞ்சான் ஒரு சூத்திரம் படிக்கக்கூடாதுன்னு ராமர் கொலை செஞ்சார்னு சொன்னால் நாங்கள் எழுதலை, இதெல்லாம் நீங்களாக எழுதி வச்சதுன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி ஒரு சனாதனி ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இதை யாராவது மறுத்து பேசியிருக்காங்களா? அவன் அவன் குலத்தொழில தான் பண்ணணும், ஒரு வண்ணார் வந்து மற்ற வேலைகளுக்கு படிக்கக்கூடாது, துணி வெளுக்கிற வேலையை தான் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இதை உங்களால் மறுக்க முடியுமா? மறுக்கிறது கிடையாது. ஏன்னா இதுதான் உண்மை. சனாதனிகளின் உண்மையான எண்ணமே யாரும் படிக்கக்கூடாதுங்கிறது தான். இதை உடைத்தெறிந்து விட்டு இன்று பெரியார் அமைப்பு சிந்தனைகள், பெரியார் அமைப்புகள், இன்று இருக்கக்கூடிய ஆட்சி இது பெரியாரின் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி என்று சொல்லி எல்லாரையும் படிக்க வைத்துக் கொண்டிருப்பதனால்தான் எப்படியாவது தடை செய்யணுங்கிறதுக்காண்டி நீட்டை கொண்டு வர்றது, இடஒதுக்கீடு மாநிலத்திற்கான இடஒதுக்கீடை ரத்து செய்வதற்கான எல்லா வேலையும் பார்ப்பது, தமிழ்நாட்டின் கட்டுமானங்களான அண்ணா யூனிவர்சிட்டி உட்பட எல்லாத்தையும் வேறு வகையில் எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, ஆளுநரை வச்சு நம்மளுடைய கல்வி கொள்கைகளை தலையிடுறது, புதிய கல்விக் கொள்கையை நுழைச்சு இங்கே ஏற்கனவே எல்லாரும் பிற்படுத்தப்பட்டோரும் ஒடுக்கப்பட்டோரும் படிச்சுக்கிட்டு இருக்கிறத பாதியிலே நிப்பாட்டி ஃபெயிலாக்கி எல்லாரையும் குலத்தொழில் செய்ய ஓடுன்னு சொல்கிறது, இது எல்லாவற்றையுமே அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். நான் சொல்வதை தயவு செய்து ஆய்வு சீர்தூக்கி நீங்கள் யோசித்து பாருங்கள். எதற்கு அவங்க புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்கிறது இந்த சனாதனத்தை போதிக்கின்ற அவர் சொல்கிறார் பாருங்க, நீங்களாம் படிக்கக்கூடாதுறான்னு. இந்த சனாதனத்தை போதிக்கிற இவருடைய மனசு தான் உண்மையான குலக்கல்வி கொண்டு வர அவங்களோட மனசு. புதிய கல்விக் கொள்கைங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இந்த சொல்கிறார் பாருங்க, வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்தவர் படிக்கக்கூடாதுன்னு, இந்த நோக்கத்துக்கு தான் அதை கொண்டு வர்றாங்க. இவரை மாதிரி ப்ராங்காக அவங்க பேசலை. வடிவேலு சொல்கிற மாதிரி எதையுமே ப்ராங்காக பேசிட்டா பிரச்சனை இல்லை, இவங்க இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சாதி வெறி பிடிச்சவங்களால அடக்க முடியாமல் சனாதன வெறியில் நீ சூத்ரா நீ படிக்காத, பஞ்சமா நீ படிக்காதன்னு சொல்லிடுறாங்க. கவர்மெண்ட் அப்படி ஓப்பனாக சொல்ல முடியாது. ரொம்ப பாலிஷாக நீட்டை கொண்டு வரும், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரும், மாநில அரசு மாநில சுயாட்சியை தடுக்க முயற்சிக்கும், இடஒதுக்கீடை காலி செய்ய முயற்சிக்கும், இந்த மாதிரி வேலைகளை அவங்க ஈடுபடுவாங்க. ஆகவே இங்கு ஏன் சனாதனிகள் கதறுகிறார்கள் என்றால், யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவங்கள இது படிக்க வச்சிருக்கு. அங்கு ஏன் படிக்கின்ற மாணவர்கள் கதறுகிறார்கள் என்றால், அங்கு சனாதனிகளின் ஆட்சி நடக்குது, மாட்டிற்கான ஆட்சி நடக்குது, சமூக நீதி ஆட்சியோ மக்களுக்கோ மாணவர்களுக்கோ இளைஞர்களுக்கோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ஆட்சி நடக்கலை. அதனால தான் அந்த பையன் கதறான், ஐயோ எங்கேயா எங்களுக்கான கவர்மெண்ட்டு அப்படின்னு கதறுது. இங்கே எல்லாரும் படிக்கிறதுனால சாதி வெறி பிடித்த சனாதனிகள் ஐயோ ஐயோ நாடு மோசமாயிடுச்சே களி முத்திடுத்தேன்னு இவர்களை பதறுகிறார்கள். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் நம்முடைய மரபு என்ன, எப்பேற்பட்ட மரபில் இருக்கிறோம், இந்த மரபை வளர்த்தெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உண்டு, ஊடகவியலாளர்களுக்கும் உண்டு, அரசியல் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் உண்டுங்கிறத நீங்கள் இந்த தம்பி நீதிபதி ஆனது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு அரசியல் விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.